அனில் குமார் கல்யாண் ரோடா சுனில் குமார் கல்யாண்வானி காரக்குழி முரளி கல்யாண் ரோடா உமா ஏரியால் பெரியச்சூர் ரமேஷன் புதிய கண்டம் கண்டத்தில் கோபாலன் கிருஷ்ணன் பெரளம் மோகன் தாஸ் அடியாக்காவ் வினோத் பி சுகேஷ் கே சீனிவாசன் பி வி ராமச்சந்திரன் பாதிக்க கிருஷ்ணமணி ஷாஜி இரிய கிருபா வரதன் கேட்டி ശാരദ സജിത പെരളം സാവിത്രി ജയലക്ഷ്മി അതിയാമ്പൂർ ഷീബ കെ നീതു പി എന്നിവർ സംസാരിച്ചു ന്യൂസ് ബ്യൂറോ കാഞ്ഞങ്ങാട്